நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு. ஸோ அனைத்து ஆசிரியர்களுமே எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா டிஆர்பியோட ஆனுவல் பிளான். இந்த ஆண்டு டிஆர்பி நடத்தக்கூடிய தேர்வு என்ன, அதற்கான ஆனுவல் பிளானை தான் எந்த மாதத்துல நோட்டிபிகேஷன் இருக்கும், காலி பணியிடங்கள் எவ்வளவு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரிப்பரேஷன் பண்ணும் பொழுது இன்னும் ஒரு உத்வேகமாக இருக்கும். ஸோ எப்ப நோட்டிபிகேஷன் இருக்கும், இதற்கான ஆனுவல் பிளான் எப்ப வெளியே வரும், ஸோ எல்லாருமே எதிர்பார்த்து கேட்கக்கூடிய கேள்விகளும் அதான். கடந்த ஆண்டுகள்லாம் இதே தேதியிலெல்லாம் நோட்டிபிகேஷனுக்கான அந்த ஆனுவல் பிளான் வெளியிட்டுட்டாங்க. அதே மாதிரி அதற்கு முந்தின ஆண்டுல டிசம்பர்லயே உங்களுக்கு வந்து மேக்சிமம் டிஆர்பியினுடைய ஆனுவல் பிளான் கொடுத்துறாங்க. ஆனா இன்றைய தேதி ஜனவரி 24. ஸோ ஜனவரி 24ல இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இதுவரைக்கும் ஆனுவல் பிளான் வெளியாகலைங்கிறத எல்லாருடைய எதிர்பார்ப்புமாக இருக்கக்கூடியது. டிஆர்பி போர்டுல இது தொடர்பாக விசாரிக்கும் பொழுது வருகின்ற வாரத்துல இந்த நோட்டிபிகேஷனுக்கான ஆனுவல் பிளான் ஆனது இருக்கும், தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் என்பது கிடையாது. அதே மாதிரி டிஆர்பி வெப்சைட்ல மிக விரைவில் என்பதுதான் டிஆர்பியோட பதிலாக இருந்துச்சு. வருகின்ற வாரத்துல இந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய வருடாந்திர கால அட்டவணையை நாம் எதிர்பார்க்கலாம் என்பது சமீபத்திய செய்தியாக ஆசிரியர்களுக்கு தெரிவிக்கக்கூடியது. ஸோ இந்த வருடாந்திர கால அட்டவணைனாலுமே அதை ஃபாலோ பண்ணி டிஆர்பி தேர்வு நடத்துதானா கிடையாது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முதல் நோட்டிபிகேஷனாக இருக்கக்கூடியது டெட் எக்ஸாம் ஆகும். அதனை தொடர்ந்து PGTRB exam. So அதனை தொடர்ந்து ஏற்கனவே அறிவித்திருக்கக்கூடிய கல்லூரி பேராசிரியருக்கான தேர்வு. இது மூன்றும் இந்த ஆண்டு நம்ம எதிர்பார்க்கலாங்கிறதா செய்தி. ஸோ அது மட்டும் இல்லாம PGTRB எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகபட்சமாக ஜூலைக்குள்ள எக்ஸாம் நடத்தி முடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 மாத காலங்கள் நம்ம கையில இருக்குங்கிறத வைத்து கொண்டுதான் ஆசிரியர்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணணுங்கிறதையும் இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். ஆகவே வருகின்ற வாரத்துல இந்த ஆனுவல் பிளானை எதிர்பார்க்கலாம் என்பது நமது குழு ஆசிரியருக்கு நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இது போன்ற பயனுள்ள தகவல்களையும் அரசு பணிக்கு தங்களை தயார் செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பணியை உறுதி செய்து கொள்ள சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.